கோவை மாவட்டம் mettupalayam த்திலிருந்து சிறுமுகை வரை பவானி ஆற்றில் பதினேழு குடிநீர் திட்டங்களுக்கு தண்ணீர் எடுக்கப்படுகிறது. ஆற்று தண்ணீரால் பல லட்சம் மக்கள் குடிநீர் பெற்று பயனடைந்து வருகின்றனர். ஆற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரை சுத்தம் செய்து அதன் பின் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆற்றில் தண்ணீர் நிறம் மாறி வருகிறது. ஆற்றில் இருந்து எடுக்கப்படும் தண்ணீரை jadaiyampalayam, சிக்காரம்பாளையம் ஊராட்சி நிர்வாகத்தினர் சுத்தம் செய்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தாலும் குடிநீர் நிறம் மாறாமல் இருப்பதோடு ஒருவித வாசம் அடிக்கிறது. அது மட்டுமில்லாமல் பவானி ஆற்றில் கருப்பு நிறத்தில் தண்ணீர் வருவதால் இதை குடித்தால் உடல்நலம் பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
அந்த தண்ணி வந்து கருப்பாக வருதுங்க, குடிக்க முடியாதுங்க. பார்த்தா இந்த பாட்டிலெல்லாம் வச்சு அப்படியே கருப்பாக தான் நிற்கிதுங்க. இப்போ வந்து mla வந்திருந்தாங்க, ஓகே செல்வராஜ் சே வந்தாங்க. அப்புறம் பிரசிடெண்ட்டு இவர் மங்கம்மாள் பிரசிடெண்ட் பூபதி வந்தாருங்க. எல்லாம் வந்தாங்க. அப்புறம் நம்ம ஊர் இவரெல்லாம் தலைவர்கள்லாம் வந்தாருங்க. எல்லாம் ஏதோ போய் பிரச்சனை பண்ணுறோம், தண்ணி மாற்றி விட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. குடிக்கிறதுக்கு மேலே இருந்து வர்ற தண்ணியை உங்களுக்கு விட்றோன்னு சொல்லியிருக்காருங்க mla.
mettupalayam த்திலிருந்து கழிவு, ஆஸ்பத்திரி கழிவு, தனியார் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கழிவெல்லாம் ஆற்றுல தான் வருது. அப்புறம் லாரி, வண்டி எல்லாம் கழுவுறது பூரா ஆற்றுல தான் வருது. குடிக்கவே முடியாது. அது அதெல்லாம் கட் பண்ணால் தான் கட் படுத்தினா தான் ஆகும்.
இன்றைக்கி அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு போய் என்ன செய்வாங்களோ தெரியல. mla வேறு யார் யாரோ வந்தாங்க. நாங்கள் போகும்போது அவங்க போயிட்டாங்க. அங்கே அங்கே ஆத்தோரத்தில் அங்கே இருந்தாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்.
இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரமாக பாரு அப்படியே நிற்குது, பாச கலராக நிற்கிது.
ம்.
இன்னொரு ரெண்டு மூணு நாளாக தண்ணி வாயிலவே வைக்க முடியாது, ரொம்ப வாசம் அடிக்குது.
கேட்க முடியுங்களா?
இப்போ தண்ணியே கெட்டு போச்சு எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் மட்டும்தான், வேறு வேறு பக்கமெல்லாம் நல்லா இருக்குதாம்மா.
நல்லா இருக்குதுங்க.
ஆ
தண்ணி இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலேயே பிரச்சனையாக இருக்குங்க. தண்ணி வந்து அந்த டிச் தண்ணி கலந்து வந்த மாதிரி சாக்கடை தண்ணி வந்து கலந்து ஒட்டுக்கா வந்து வருதுங்க. வரும்போது தண்ணி வந்து அதாவது திக்னஸ் அதிகமாக இருந்த மாதிரி, கருப்பாக வந்த மாதிரி,
ஒரு பச்சை கலர்.
ம்.
கருப்பு கலந்து பச்சை கலந்த மாதிரி அந்த பாசி பிடிச்சா எப்படி இருக்குங்க, நம்ம அந்த ட்ரம்மில் பிடிச்சி வச்சோம்னா
ம் ம்
ம்.
அப்படியே வந்து இந்த அலை அலையாக இருந்த மாதிரி பாசி கலர் மாதிரி இருக்குது, கெட்டியாக இருக்குது தண்ணி.
அது எதுவுமே
அதை அதை வந்து குடிக்கலாம் முடியாதுங்க, தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் முடியாது, குடிக்க முடியாமல் இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வாசம் அந்த அந்த மீன் ஸ்மெல் மாதிரி அந்த வாசம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்குங்க.
ஸ்மெல்லு.
அது ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது. அது குடிக்கவே முடியாது, கேன் தண்ணி தான் குடிக்க முடியும், அந்த மாதிரி தான் இருந்தது தண்ணி குடிக்கிறதெல்லாம். அப்புறம் காலையில் mla வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு.
வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த அத்திக்கடவு தண்ணியை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி தண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. இப்போ ஒரு வருஷமாக வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. இந்த சாக்கடை தண்ணியெல்லாம் வந்து எல்லாம் கலந்து ஒட்டுக்கா வந்து அப்படியே வருதுங்க. அது
தண்ணி இப்படியே தாங்க இருக்குது. பதினஞ்சு நாளாக கருப்பு கலந்து பச்சை கலந்து தான் தண்ணி வந்துகிட்ருக்குது. ஆனால் குடிக்க முடியறதில்ல. குடித்தாலும் ஸ்மெல்லு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் என்ன நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகும்னு தெரியல.
அது அத்திக்கடவு தண்ணி வந்து வர்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து வர்ற மாதிரி இருந்ததுங்க. ஒரு ரெண்டு மாதம் வந்தாப்புல வந்த மாதிரி தெரிஞ்சு நல்லா தண்ணி நல்லா வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து நல்லா வந்து வரலைங்க. அது அதுக்கப்புறம் நம்மளும் கவனிக்கலை, ஏதோ குடிக்கிற மாதிரி தண்ணி வந்துட்டுருக்கா வந்துட்டுருக்குன்னு அதை சந்தோஷமாக வந்து நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக வந்து ரொம்ப மோசமாக தண்ணி வந்துட்டுருக்குங்க.
இதுபற்றி தகவல் அறிந்து நேரில் பார்வையிட்ட mettupalayam mla செல்வராஜ் கூறியதாவது.
டெஸ்ட்டு water டெஸ்ட்டுக்கு சாம்பிள் எடுத்திருக்கேன்.
ம்.
இது ரா வாட்டரும் அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண பின்னாடி ரெண்டு தனித்தனியாக சாம்பிள் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறேன்.
ம்.
அப்புறம் அது வரைக்கும் வந்து ஏற்கனவே இந்த மே திருப்பூர் ஸ்கீம்லேருந்து தண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அந்த ஆலங்கொம்பு பழையூருக்குன்னா அந்த தண்ணி முதல்ல கொடுத்துட்டு இருந்தோம் ட்ரவுட்டில்.
ம் ம் ம்.
இப்போ அது இங்கே தண்ணி இருக்கிறதுனால இந்த தண்ணியை இப்போ பம்ப் பண்ணி கொடுக்குறாங்க. அது வேண்டாம் சரியில்லைன்ட்டு திருப்பூர் ஸ்கீம்லேருந்து கொடுக்க சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த தண்ணி ரெண்டு மூணு நாளாக அவங்க குடிச்சதால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பாகி அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? இல்லை அதுக்கு ஏதாவது ஆ
அதெல்லாம் ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. விசாரித்தேன், பாதிப்பு ஒன்றும் இல்லைங்க.
அப்படிங்களா?
மறுபடியும் இந்த ஆறு பஞ்சாயத்துக்கு தனியாக ஒரு பத்தொன்பது கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு மறுபடியும் நடுவூர் சம்பிலேருந்து கொடுக்குறோம். ஸ்கீம் கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இரும்பறை, சின்னக்கள்ளிப்பட்டி, மூடுதுறை, வெள்ளைப்பாளையம், jadaiyampalayam, இருப்பநத்தம்.
ம்.
அதனால இப்போ மறுபடியும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்னா ஒரு இன்டேக் வெல் போட சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம். இல்லை.
அப்படியே ஆற்றுலேருந்து தண்ணியை பம்ப் பண்ணுறதுனால பிரச்சனை. இன்டேக் வெல் போட்டு அந்த ப்ராப்ளம் இருக்காது.
ம் ம்.
அதாவது இன்டேக் வெல் போட்டு அப்போ அந்த இருக்கிற சாண்ட் எல்லாம் ஃபில்டர் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு புது சாண்ட் போட சொல்லியிருக்கேன்.
சரி சார்.
கலெக்டரேட்ல வந்து பொது கணக்குழு மீட்டிங் நடக்குது.
ம் ம்.
பொது பொது நிறுவன குழு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்து நான் வந்து கொஞ்சம் வேற ஒரு மீட்டிங்காக பொது பொதுக்கூட்டத்துக்காக நான் அத்தானி வந்துட்டேன். நம்ம பிஆர்ஜி அருண்குமார் அந்த மீட்டிங்ல பேச சொல்லியிருக்கேன். நானும் பொல்யூஷன் போர்டு கிட்ட பேசியிருக்கேன். அவங்க வந்து ஆய்வு பண்ண சொல்லியிருக்கேன் பவானி ஆத்தா.
சரிங்க. பரவாயில்ல. சரிங்க சார். நன்றி sir.
Okay, right right okay.
Thank you sir.